வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து களியும் முருங்கைக்கீரை குழம்பும் அப்படி சாப்பிடு சாப்பிட சொன்னாங்க. ஸோ அதனால் களி முருங்கைக்கீரை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அது போக நம்ம எக்ஸ்ட்ரா ரைஸ் சாப்பாடு வச்சுருக்கோம். முட்டைக்கோஸ் பொரியல், சீனியர்க்காய் கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி வச்சுருக்காங்க. ஸோ வாங்க சாப்பிட்லாம். களிக்கு முருங்கைக்கீரை குழம்பு சாப்பிட சொல்லியிருக்காங்க. அது டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி சாப்பிட்டதில்லை. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். புதுசாக ட்ரை பண்ணுறேன். ஸோ ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. நெய் எதுக்கு இவ்வளோ ஊற்றி வச்சுருக்கேன்?
அதில் இருக்க நெய் அவ்வளோ கொஞ்சம் தான் இருந்துச்சு.
நெய் அதிகமாக இருக்குது.
டைமே இல்லை, மார்க்கெட்டுக்கு வேறு போகணும்.
களி சாஃப்டாக இருக்கா?
போன தடவை மாதிரி சாப்பிட்டாங்க,
அது அது சோறு கொஞ்சம் போட்டேன். மூணு நாள் அளவுக்கு கிண்டுன்னு டைம் ஆயிடுச்சு. இன்னும் அடிச்சு கிண்டணும். அது டைம் ஆயிடுச்சுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டேன்.
நல்லா தான் இருக்குது. போதும் போதும்.
நம்ம கிண்டுறதுல தான் வரும் சாஃப்ட்னஸ்.
உப்பு லைட்டாக கம்மியாக இருக்குது களி களியில்.
இல்லை களியில் உப்பு லைட்டாக தான் போடுவோம், உப்புலாம் நிறைய போடக்கூடாது.
அப்புறம் கருவாடு குழம்புக்கு நல்லா இருந்துச்சு அன்றைக்கி.
கீரை கம்மியாக இருக்கா? கருவாட்டு குழம்புக்கு தான் களி சூப்பராக இருக்கும். கீரைலாம்
அப்போ கீரை குழம்புல உப்பு அந்த லெவல் பத்தலை.
அந்த புளிப்பு கருவாட்டு குழம்புக்கு டேஸ்ட்டு காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும் களி கருவாட்டு குழம்பு.
அப்போ உப்பு வந்து பத்தாத மாதிரி தெரியுது இந்த குழம்புக்கு.
எப்பயுமே களி கிண்டுனா கறி குழம்பு கருவாட்டு குழம்பு செம்மையாக இருக்கும். கீரை கூட நல்லா இருக்கும். நல்லா புளிச்ச கீரை கெட்டியாக கடைஞ்சி சாப்பிடணும்.
புளிச்சக்கீரை வேறு கேட்டாங்க, அது
புளிச்ச கீரையே இங்கே இல்லையே, என்ன பண்ணுறது?
கடை கடையாக ஏறி தான் தேவை தேடணும்.
கடற்கரையாக தேடினா புளிச்ச கீரை கிடைக்காது.
ம் ம்
கிராமம் இருந்தால் தான் கிடைக்கும் அது. இல்லைன்னா அந்த கழனி பக்கத்தில் வளைஞ்சிருக்கும் சொல்லுங்க.
சாப்பாடு எதுக்கு இவ்வளோ போட்டிருக்கு?
வேணுன்ற அளவுக்கு போட்டு முடிச்சுக்க.
களி சாப்பிட்டாலே கம்முன்னு இது வயிறு.
ரெண்டு உண்டை தான் வச்சேன்,
இந்த குழம்பு பாரு, பாதி களி ஆயிடுச்சு.
கிண்டுனதே மூணு உண்டை.
குழம்பு வேறு இருக்குல்லப்பா கட்டியா. ம்
சாப்பாடு சரியா இருக்கும். களி களி அப்படிதான்
சாப்பாடு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. களிக்கு அவ்வளோதான் உப்பு போடணுமா?
லைட்டாக கொஞ்சமாக போட்டுட்டு கிண்ட வேண்டியதை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மாவை போட்டு அடி அடி நடி அந்த தொன்னையை வச்சு கிண்டுறது மாட்டே போதும். நான் போன தடவை கிண்டுறப்ப நீயே பார்த்தல, இந்த தடவை சீக்கிரமா எடுத்துட்டேன். கிண்டாம ரொம்ப நேரம் கொஞ்ச நேரத்துல கிண்டிட்டு எடுத்துட்டேன்.
அது ஈஸியாக முழுங்கலாம், ஆனால் கிண்டுறது கஷ்டம்.
கிண்டுறது தான் கஷ்டம், கொஞ்சம் மெல்றது தான் கஷ்டம்.
சோறு ஈஸியாக பங்கிடுவீங்க, சாப்பிட்றது மெல்றது கஷ்டம். ம் இப்படி வேறு மாதிரியா இருக்கும். இதான்.
சொசைட்டி அரிசி இது அப்படிதான் இருக்கும். கடை அரிசி அது.
ம் களிங்க வந்து மாவாக இருக்குது, இது சோறு இல்லை.
அது எவ்வளோ நம்ம கிண்டுறோமோ அவ்வளோ சாஃப்ட் ஆகிடும் அது களி. அடிச்சு கிண்டணும் அந்த தொன்னையை வச்சு. நான் ரெண்டு தொன்னை வாங்கி வச்சுக்க போறேன் அதுக்குன்னு களி கிண்டுறதுக்குன்னு. இந்த தொன்னையில வேலைக்கு ஆக மாட்டேங்குது, கஷ்டமா இருக்கு. விற்கிறாங்கல்ல தொன்னைங்க,
வாங்கிக்கலாம்.
ரெண்டு தொன்னை வாங்கிட்டா போதும். ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி பண்றது அதில் வச்சு.
கேசரி நீ சாப்பிட்டு.
ஐய் சாப்பிடு, நெய் போட்டா நீ சாப்பிட மாட்டேன்னா அதெல்லாம் ஊற்றிருக்கேன் நெய்யை.
ஏன்
நான்
நெய் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நீ வேறு சாம்பார். நான் முதல்ல சாப்பிடும்போதே ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுச்சு.
நெய்யினாலே இவருக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க, என்ன பண்றதுன்னே தெரியல.
நெய் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன்,
அதான் சாப்பாட்டுல இந்த மாதிரி இதுல பொருளை போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுது.
லைட்டாக போட்டால் தெரியாது, இது நிறையா போட்டிருக்கு.
நான் தான் போட்டேன்.
எடுத்த உடனே அப்படியே மொத்தமாக போட்டுட்டேன். அது கொஞ்சம் கூட எடுத்து வச்சிருக்கலாம்ல.
அதே எடுத்து நான் இதுக்குன்னு தான் கிண்டினேன் நெய்யை கொஞ்சமா. அது என்ன ஒரு இருபத்தஞ்சு கிராம் கூட இல்லை அதில். பத்து கிராம் நெய், இருபது ரூபாய் நெய் ஊற்றிருக்கேன் அப்படின்னா.
பாலாடை எடுத்து வச்சதில் தண்ணியா
பத்து ரூபாய் ஒரு ஸ்பூன் நெய் வருது. இது அப்போ முப்பது ரூபா நெய்யோ? எவ்வளோ நெய் கொஞ்சம் இருந்துச்சுல எக்ஸ்ட்ராவே எல்லாத்தையும் ஊற்றி நல்லா இருக்கும். பழைய கஞ்சி இருக்கு.
பழைய கஞ்சா
ம் மோர் ஊற்றி வச்சிருக்கல.
பிறகு மதியம் சாப்பிட்டுக்குவோம்.
என்ன ஆடு மூணு மூடி தயிர் தயிர் போட போறியா?
களிக்கு முருங்கைக்கீரை குழம்பு. அது வந்து கருவாட்டு குழம்பு அளவுக்கு டேஸ்ட் இல்லை, இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் சொன்னதுக்காக நம்ம வீடியோ போட்டோம். நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். நம்ம இந்த களிக்கும் கருவாட்டு குழம்புக்கும் அந்த காம்பினேஷன் மாதிரி வராது. கொஞ்சம் ரைஸ் வச்சு போட்டாச்சு.
அன்னைக்கு அப்படியே நல்லா ருசிச்சு சாப்பிட்டேன்.
அன்றைக்கி சாப்பிட சாப்பிட இன்னும் இன்னொரு ரெண்டு உருண்டை இருந்துச்சு சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு இருந்துச்சு.
இன்னைக்கு இன்னும் ஒரு உருண்டை வச்சா சாப்பிட்டுருப்பேன்.
இன்றைக்கி வந்து சரி போதும் சோறு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து ஓகே. நீங்கள் மார்க்கெட்டுக்கு வேறு போகணும், டைம் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.